Hi friends, good morning. இனி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குரூப் 4 2025 எக்ஸாமினுடைய ரிசல்ட் நம்மளுக்கு வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்காக நம்ம இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃப்ரைடே அக்டோபர் 17 வரதுக்கு அதிக வாய்ப்பு. ஓகேங்களா? அதிகபட்சமான வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா 100% வாய்ப்பு நாளைக்கு அக்டோபர் 17 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாய்ப்புங்கிறத விட கண்டிப்பாக நம்ம வரும் அப்படிங்கிறது தான் இப்போ பெரிய எக்ஸ்பெக்டேஷன். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த VAO assistant, junior assistant typist. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக விரும்புகிறாங்க அப்படிங்கிறதோட அவங்களுக்கு எந்த போஸ்ட் கிடைக்கும், அவங்களுடைய சுச்சுவேஷன் எப்படி அந்த இடத்துல இருக்கும். ஒரு டைப்பிஸ்ட் முடிச்சிருந்தாங்களா கூட அவங்க வந்து VAO ப்ரிஃபரன்ஸ் பண்ணுவாங்களா, Junior assistant preference பண்ணுவாங்களா, இல்லை டைப்பிஸ்ட் ப்ரிஃபர் பண்ணுவாங்களா? ஓகேங்களா? ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுப்பாங்களா? ஓகேங்களா? ப்ரிஃபரன்ஸு அதிகமாக கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 24ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. All subject test batch, Tamil, general Tamil, GS and maths. ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் வீக்லி ஒன்ஸ் ஒரு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் ஒரு டெஸ்ட் நடக்கும். ஸோ ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் நான் போட்டுருவேன். நீங்கள் எல்லாருமே நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் குரூப்பினுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா full and full school book plus out of books. Out of புக்ஸுங்கும் போது ஸ்கூல் புக்ஸுங்கிறது நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ் கவர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி அவுட் ஆஃப் புக்ஸ் அப்படிங்கிறது நம்ம பார்த்துருப்போம். இளங்குமரனார் புக்கு, நன்னூல் அண்டு தொல்காப்பியம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி தமிழ் அகராதி, சொல் அகராதி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அவுட் ஆஃப் புக்ஸ்லேருந்து எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம எடுக்க போகிறோம். எல்லாமே பக்காவாக கவர் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அட் the time வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விடக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி ஆயிடணும். ஒரு 175 ப்ளஸ்லாம் அதிகம் நம்ம எப்பவும் போல் குரூப் 4 இதை மாற்றணும். அவங்க எந்த புக்லேருந்து கேட்டாலும் நம்ம எப்பவும் போல் என்ன பண்ணணும், மாற்றணும். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு விருப்பப்படுறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் இணைங்க. ஓகேங்களா? ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் விரும்ப போகிறது வந்து பார்த்தீங்கன்னா VAO விரும்புவாங்களா, இல்லை ஜேஏ விரும்புவாங்களா, இல்லை டைப்பிஸ்ட் விரும்புவாங்களா? ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டை விரும்புவாங்களா அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேள்வி. ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ நாம் இதில் இதுக்கு குறித்து நம்ம சொல்கிறதுக்கு அவங்க விருப்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பார்த்தீங்கன்னா விருப்பம் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே நம்பர் 1 விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா VAO தான். ஓகேங்களா? எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 1 விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா VAO தான் இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ மூணாவது ப்ரிஃபரன்ஸாக என்ன பண்ணுவாங்க, டைப்பிஸ்ட் வைப்பாங்க. ஓகேங்களா? டைப்பிஸ்ட்டோ அல்லது ஸ்டெனோ அவங்க முடிச்சிருந்தாங்களா ஸ்டெனோ. ஓகேங்களா? வேறு வழியே இல்லைன்னா ஃபாரஸ்ட். ஓகேங்களா? வேறு வழியே இல்லைன்னா ஃபாரஸ்ட். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே. ஓகேங்களா? டைப்பிஸ்ட் முடிஞ்சதா டைப்பிஸ்ட் மூணாவது ப்ரிஃபரன்ஸு, ஸ்டெனோ முடிஞ்சதா ஸ்டெனோ மூணாவது ப்ரிஃபரன்ஸு. இது ரெண்டுமே முடிக்கலன்னா வேறு வழி இல்லை, யார், ஃபாரஸ்ட் மட்டும்தான். ஓகேங்களா? சரி, ரைட். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஜென்ரலாக கேட்டிங்கன்னா இதை தான் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜென்ரலாக உங்களுடைய என்னது, உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன, எது மேலே உங்களுக்கு விசேஷம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக VAO JA தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஹையாக தான் இருக்கும், அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஓகேவா? ஆனால் இப்போ அவங்க என்ன நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்ன நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. ஓகேங்களா? ரியாலிட்டி வேறு, நம்மளுடைய விருப்பம் அப்படிங்கிறது வேறு. ஓகேங்களா? சரி, ரைட். அப்படிங்கும்போது அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இவங்களுடைய நிலைமை எப்படி மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? சரி, ரைட். இப்போ நம்ம முன்னே சொன்ன மாதிரி ஒரு 150 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 150 அண்ட் எபோ. ஓகேங்களா? 150 அண்ட் எபோ, இந்த டேர்ம் நல்லா பார்த்துக்கோங்க. 150 அண்ட் எபோ. ஓகேங்களா? அப்படின்னா நீங்கள் 150லேருந்து ஸ்டேட் ஃபஸ்ட் வரலும் கணக்கு வச்சுக்கணும். ஓகேங்களா? 150லேருந்து ஸ்டேட் ஃபஸ்ட் வரலும் நீங்கள் கவுண்டிங் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 பேர் இருக்கிறாங்க. என்னது, ஒரு 2000 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது ப்ளஸ்ஸும் ஆகலாம், மைனஸும் ஆகலாம். இதை நான் வந்து எக்ஸாக்டாக சொல்ல விரும்பல. நான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனுக்காக இந்த நம்பரை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? உடனே 2000 பேர் இருப்பாங்களா, உடனே 2000 பேர் தான் இருப்பாங்களா, அந்த இதெல்லாம் வரக்கூடாது. ஓகேங்களா? 2000 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும், எந்த விஷயம் நடந்தாலும் சரி அதில் பிசியில் 50% இருப்பாங்க. ஓகேங்களா? பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 50% அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பிசியில் 50% அப்படிங்குள்ள கண்டிப்பாக 1000 பேர் 150 அண்ட் எபோவில் பிசிலே இருக்க போகிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி. ஓகேங்களா? எம்பிசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க 35% இருப்பாங்க. ஓகேங்களா? 35% ஜென்ரல் கோட்டாலையும் போய் ஜென்ரல் கோட்டாவில் எவ்வளோ ஆக்குபை பண்ணுறாங்களோ அதே மாதிரி அவங்க மார்க்கும் இருப்பாங்க. அதை தான் இப்போ நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு 650 to 700 பேர். ஓகேங்களா? 650 to 700 பேர் கண்டிப்பாக என்னது ஒரு 650ங்கிறது கண்டிப்பாக இருப்பாங்க. அதுக்கு மேலே தான் இருக்குமே ஒழிய அதுக்கு கீழே குறையிறதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. புரியுதுங்களா? அதுக்கு கீழே குறையிறதுக்குலாம் வாய்ப்பே கிடையாது. 650க்கு மேலே தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்தது எஸ்சி. ஓகேங்களா? மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஓகேங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10+ பர்சன்டேஜில் இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு 10+ பர்சன்டேஜில் இருப்பாங்க. அப்படிங்கும்போது 10 to 12% வரலுமே இருப்பாங்க. அப்படிங்கும்போது ஒரு 240 பேர். ஓகேங்களா? ஒரு 240 பேர் எஸ்சியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. 200 to ஒரு 240 வரலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 200 ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இது நடக்கும். ஓகேங்களா? 200 ப்ளஸ் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக நடக்கும். ஓகேங்களா? ஸோ 200 ப்ளஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 200 ப்ளஸ் அப்படிங்கிறது வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கம்யூனிட்டிலாம் நீங்கள் சிங்கிள் டிஜிட்டில் தான் இருப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் இதையே கூட்டி பாருங்கள், அவங்களுக்கு 1850 1900 வந்துடும். இதுலேயே இவங்களும் இன்னும் 50 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேயே இவங்க இன்னும் வந்து 20 30 சேர்ந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மோஸ்ட்லி இவங்க தான். ஓகேங்களா? மீதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான், ரொம்ப ரொம்ப ரேராக தான் மற்ற கம்யூனிட்டியில் வருவாங்க. அதனால் நான் வந்து அதை சொல்லலை. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்படி தாங்க வந்து ஸ்ப்ளிட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 2000 பேர் 150 அண்ட் எபோவில் இருக்கிறாங்க அப்படின்னா பிசி எம்பிசி எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் தான் இருப்பாங்க. இப்படி தான் இருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த 2000த்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1000 பேர் இருக்கிறாங்களா பிசி, 150 பேர், சரி 650 பேர் எம்பிசியா, எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 200 பேர் இருக்கிறாங்களா? சரி ரைட். இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம் அண்ட் நான் பிஎஸ்டிஎம் ரெண்டும் சேர்த்து, பிஎஸ்டிஎம் அண்ட் நான் பிஎஸ்டிஎம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் முடிச்சவன் என்னன்னா 250 ப்ளஸ் கண்டிப்பாக இருப்பான். பிசியில் இந்த 1000 பேர்த்தில் டைப்பிஸ்ட் போத் ஹையரோட 150 அண்ட் எபோவ் இருக்கும் 250 பேர் இருப்பான். ஓகேங்களா? இவங்களுத்துலையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இவங்களுத்துலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 175 பேராவது இருப்பாங்க. ஓகேங்களா? 175 பேராவது என்ன பண்ணுவாங்க, டைப்பிஸ்ட்டு போத் ஹையரோட எம்பிசி கம்யூனிட்டிக்குள்ளே 150 அண்ட் எபோவ் 175 பேராக இருப்பாங்க. எஸ்சியில் எடுத்துட்டிங்கன்னா 50. ஓகேங்களா? ஸோ 50 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் போத் ஹையரோட வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. ஓகேங்களா? சரி ரைட்டு. இப்போ இந்த இடத்துல தான் நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணணும். இப்போ வந்து இவங்க என்ன எடுக்க போகிறாங்கிறது தான் இப்போ பெரிய கேள்வி. ஓகேங்களா? இப்போ இந்த டைப்போட 150 அண்ட் எபோவ் இருக்கிறாங்க பார்த்தீங்களா டாப் மார்க்கு. இப்போ அவங்க வந்து என்ன எடுக்க போகிறாங்கிறது தான் இப்போ கேள்வி. ஓகேங்களா? இப்போ அதை பற்றி நம்ம சொல்லும்போது நாம் இன்னும் நோட் பண்ண வேணும் என்னன்னா, இப்போ பிசியில் 250 பேர் டைப்பிஸ்டோடு இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாப்லேயும் இருப்பாங்க, மிடில் மார்க்லேயும் இருப்பாங்க, லோ மார்க்லேயும் இருப்பாங்க. அதாவது 150லேயும் இருப்பாங்க. ஓகேங்களா? இது 154ல் கூட இருக்கலாம். இது டாப்பில் வந்து 157 அந்த மாதிரி இருப்பாங்க. புரியுதுங்களா? 157 அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க டாப்பில். அந்த டாப்பில் இருக்கக்கூடியவங்க இந்த மிடில் இருக்கிறவங்கலாம் கண்டிப்பாக அவங்க யாரை தான் செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஜேஓ தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு மேலே இருந்தால் VAO சான்ஸ் இருந்தால் VAO தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? என்ன பண்ணுவாங்க, VAO தான் செலக்ட் பண்ணுவாங்க, VAO JAO தான் செலக்ட் பண்ணுவாங்க. இந்த லோயரில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா பார்டரில். ஓகேங்களா? அவங்க கண்டிப்பாக எங்கே தான் வருவாங்க, டைப்பிஸ்ட்டுக்கு தான் வருவாங்க. ஓகேங்களா? அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஓகேங்களா? லோயரில் இருக்கிறவங்க கண்டிப்பாக எங்கே வருவாங்க, டைப்பிஸ்ட்டுக்கு தான் வருவாங்க. அப்போ புரியுதுங்களா? அப்போ டைப்பிஸ்ட் அவங்களுக்கு வேணுமா, ஜேஏ VAO வேணுமா அப்படிங்கிறத இப்போ லோ மார்க் எடுத்தவங்களுக்கு அந்த டைப்பிஸ்ட்டுக்கு தள்ளப்படுறாங்க, அவங்க அதை தான் எடுப்பாங்க. புரியுதுங்களா? அதில் மாற்று கருத்து இல்லை. ஓகேவா? ஆனால் டாப் மார்க் எடுத்தவங்க கன்ஃபார்மாக VAO ஜேஓக்கு போவான். மிடில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஜேஓக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஜேஓக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் சில பேர் என்ன பண்ணலாம், டைப்பிஸ்ட்டுக்கு வரலாம், அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஆனால் லோவில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நாம கடைசி இதுக்கு போய் நம்ம கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டைப்பிஸ்ட்டுக்கு தான் வருவான். ஓகேங்களா? ஸோ அப்போ விருப்பம் ஒரு மாதிரி இருந்தாலும் அவங்களுடைய மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டிசைட் பண்ணுது. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா என்னவா எந்த போஸ்ட் எடுக்க வைக்கணும் அப்படிங்கிறத இந்த ஃபைனல் கீ படி வரக்கூடிய மார்க்ஸ் தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணும். ஓகேங்களா? ஜேஏவா விஏஓவா டைப்பிஸ்டா ஸ்டெனோவா அப்படிங்கிறத அவங்களுடைய மார்க்ஸ் தான் என்ன பண்ணும், டிசைட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அதனால் பார்ப்போம். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கொஸ்டின் பக்கமாக ஒரு கிரேஸ் மார்க் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த கொஸ்டின் கிளைம் ஆகி வரும்போது கண்டிப்பாக எல்லாத்துக்கான ஒரு சான்ஸும் மாறும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அதனால் ரொம்ப லோவாக போயிட்டோம், 140 போயிட்டோம், 145 போயிட்டோம்லாம் யாரும் நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஸோ இதில் வந்து அந்த ஃபைனல் ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ட்விஸ்ட் இருக்குது. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா 150 ப்ளஸுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது இதில். ஓகேங்களா? அதனால் டென்டேட்டிவ் வச்சு நீங்கள் எந்த ஒரு முடிவுக்குமே வராதிங்க. ரிசல்ட் வர வரலும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.